நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புத்தியில் ஞானம் சேரும், புகழ்கல்வி தேடி வரும். இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும். நந்தியின் பார்வைபட நலன்கள் உடன் கிட்டும். ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமோ. கந்தனின் தந்தையைத்தான் கவனமாய் சுமந்து செல்வாய். நந்தனார் வணங்குதற்கு நடையினில் விலகி நின்றாய். அந்தமாயாதியாகி அகிலத்தை காக்க வந்தாய். நந்தியே உனை துதித்தேன், நாடி வந்து எம்மை காப்பாய். ஒன்பது கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய். பொன் பொருள் குவிய வைப்பாய். புகழையும் வளர்த்து வைப்பாய். ஞானத்தை தந்திடுவாய். அழகான நந்திகேஸ்வர பெருமானே உனை வணங்கினோம். சிந்தனை வளம் கொடுப்பாய், சிகரத்தில் தூக்கி வைப்பாய். நந்தியே உனை துதித்தேன், நாடி வந்து எங்களைக் காப்பாய். மாலைகள் ஏற்க வைப்பாய், மழலைகள் பிறக்க வைப்பாய், வேலைகள் கிடைக்க வைப்பாய், விதியையும் மாற்றி வைப்பாய். சோலையின் வண்ணப் பூவை சூடிடும் நந்தி தேவா, நாளும் நான் உனை துதித்தேன், நாடி வந்தெங்களை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி தளிருடல் வெண்ணை சாற்றி அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகமம் நந்தி குஞ்சரமுகத்தான் தந்தை குந்திடும் ரிஷபநந்தி தஞ்சமா முனை அடைந்தேன் தயங்காது எம்மை காப்பாய்.
வழிவிடு நந்தி வழிவிடுகவே, வாழ்வில் நாங்கள் என்றென்றும் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுகவே, வையகம் வாழ வளர வழிவிடுகவே. எம்பிரான் ஈசனை சுமப்பவனே, எல்லா நலமும் தருபவனே, ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே. நீரில் என்றும் குளிப்பவனே, நெய்யில் என்றும் மகிழ்பவனே, பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே. உந்தன் கொம்பு இரண்டிடையே உமையாள் பாகன் காட்சி தர தேவரெல்லாம் அருள் பெற்றார் தேனாய் இனிக்கும் செய்தி அப்பா. தேடிய பலனைத் தந்திடுவாய் தேவர் போற்றும் நந்தி தேவா. வாழ்வில் வளமே வந்துயர வழியே காட்டி அமைந்திடுவாய். நந்தனார் போற்றும் நந்தி தேவா, நாளும் தெரிந்த